கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே நாம் சிந்திக்கும்படியாக திருச்சபை நமக்கு கொடுத்த தலைப்பு பெண் குழந்தைகளின் நலன். அதற்கு ஆதாரமாக நமக்கு கொடுக்கப்பட்ட திருவசனம் யோபு 42ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். தேசத்தில் எங்கும் யோபின் குமாரத்திகளைப் போல் சௌந்தரியமான பெண்கள் காணப்படவில்லை. அவர்கள் தகப்பன் அவர்கள் சகோதரரின் நடுவே அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்தான். நாம் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 11ஆம் நாள் சர்வதேச பெண் குழந்தைகள் தினமாக ஆசரிக்கப்பட்டு வருகிறது. 2012ஆம் ஆண்டு கனடாவில் பெண்களின் மேம்பாட்டுக்கான அமைச்சரவையில் அமைச்சராயிருந்த ரோனா அம்ப்ரோஸ் என்பவர் சர்வதேச பெண் குழந்தைகள் தினம் ஆசரிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு முன் வடிவை ஐக்கிய நாடுகள் சபைக்கு அனுப்பினார். அப்படியே அது ஏற்கப்பட்டு 2012ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 11ஆம் நாள் சர்வதேச பெண் குழந்தைகள் தினமாக ஆசரிக்கப்பட்டு வருகிறது. ஒடுக்கப்பட்ட பெண் குழந்தைகள், கவனிக்கப்படாதவர்கள் ஆகியோரை முன்னேற்றுவதற்கான எல்லா வழிமுறைகளையும் எல்லா நாடுகளும் செய்ய வேண்டும். குழந்தை திருமணத்தை தடுத்து நிறுத்த வேண்டும். பெண் குழந்தைகளின் கல்வியை ஊக்குவிக்க வேண்டும். அவர்கள் எல்லா துறைகளிலும் சமமாக முன்னேற வாய்ப்பளிக்க வேண்டும். பெண் குழந்தைகளுக்கு எதிரான கொடுமைகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். சிறு வயது முதல் அவர்களுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் என்று சொல்லப்படுகிற தாழ்வு மனப்பான்மை போதிக்கப்பட்டு வருகிறது. அதை தடை செய்ய வேண்டும். அவர்கள் ஆண்களுக்கு சமமாக அறிவிலும் கல்வியிலும் வளர வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை ஒவ்வொரு ஆண்டும் அந்த நாளிலே எல்லா நாட்டு அரசாங்கங்களும் சிந்தித்து அதற்கான திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். இதற்காகத்தான் அந்த நாள் ஏற்படுத்தப்பட்டது. சமூகத்திலே பெண் குழந்தைகளுக்கு இழைக்கப்படும் அநீதிகளிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். வளர்ந்த நாடுகளெல்லாம் பெண் குழந்தைகளை விசேஷமானவர்களாக, மிகவும் பிரீத்திக்குரியவர்களாக நடத்துகிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இன்னும் முன்னேற்றம் அடையாத நமது நாட்டை போன்ற நாடுகளிலே இன்னமும் பெண் குழந்தைகள் வெறுக்கப்படுகிறார்கள். வரதட்சணை கொடுமை, பல்வேறு சமூக அமைப்பு சூழ்நிலைகள் ஆகியவற்றால் பெண் குழந்தைகள் பாரமாக கருதப்படுகிறார்கள். அநேக பெண் விஞ்ஞானிகள், அறிவியலாளர்கள் முன்னேறிய நாடுகளிலே தோன்றியிருக்கிறார்கள். பின்தங்கிய நாடுகளிலே இன்னும் அவைகளெல்லாம் அடையப்படவில்லை. இன்னும் நம்முடைய சமுதாயத்திலே பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகளை விட அற்பமாய் எண்ணப்படுகிறார்கள். ஒரு அலுவலகத்திலே பணியாற்றுகிறவர் சொன்னார், எனது மனைவி பிரசவத்துக்கு ஆஸ்பத்திரியை சேர்த்திருந்தார்கள். இப்பொழுதுதான் செய்தி வந்தது, அவள் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தாள் என்று மிகவும் சோகத்தோடு சொன்னார். அப்பொழுது ஒரு முதிர் வயதான ஒருவர் கேட்டார், இது எத்தனாவது குழந்தை? இதுதான் முதல் குழந்தை. அப்படியானால் நீ அது பெண் குழந்தை என்று ஏன் சொல்கிறாய்? பிறந்திருக்கிறது மகள் என்று சொல்லும் மடையா பிறக்கும் போதே அது உறவுகளோடு பிறக்கிறது. உனக்கு மகள் பிறந்திருக்கிறாள், உன்னுடைய பெற்றோருக்கு பேத்தி பிறந்திருக்கிறாள். மற்ற எல்லா உறவினர்களுக்கும் என்ன உறவோ அந்த உறவிலே ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. அதை சொல்லுங்கள். பெண் குழந்தை தான் எல்லாவற்றிலும் நல்லது. எனக்கு 2 பெண் குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது. இன்னமும் என் மீது பிரியம் உள்ளவர்கள் பெண் பிள்ளைகள் தான். எனவே பெண் பிள்ளை என்றால் அது பாசம் உள்ளது, கடைசி வரை தாய் தந்தையரை நேசிக்கக்கூடியது. நாம் தான் இன்னும் முன்னேறாதனால பெண் குழந்தைகளை அற்பமாய் எண்ணுகிறோம் என்று அவனுக்கு புத்தி சொன்னார். ஆம், கர்த்தர் பரிசுத்த வேதாகமத்திலே பெண் பிள்ளைகளை நேசிக்கின்றார். உன்னத பாட்டு 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம், முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ அப்படியே குமாரத்திகளுக்குள் எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். ஏசாயா 62:3, நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் ராஜ முடியுமாய் இருப்பாய். ஆம், பிறந்தது ஆணாயிருந்தாலும் பெண்ணாயிருந்தாலும் கர்த்தர் ஜீவனை தந்து இந்த உலகத்திலே நல்ல பொறுப்புகளை பெற்றோர்களுக்கு ஒப்படைத்திருக்கின்றார். ஆம், சமுதாயத்திலே உண்மை உள்ளவர்களாக, கர்த்தருக்கு பயந்தவர்களாக, நீதி உள்ளவர்களாக, ஆரோக்கியம் உள்ளவர்களாக அவர்கள் வளர வேண்டும். அப்படி வளர்த்தெடுக்கும் பொறுப்பை பெற்றோருக்கு கொடுத்திருக்கின்றார். எத்தனையோ குழந்தை இல்லாத தம்பதிகள் வருத்தத்தோடு பிள்ளை இல்லையே என்று ஏங்கும்போது பெண் குழந்தைகளை கர்த்தர் சிலருக்கு தந்து அவர்கள் அதன் அருமை பெருமைகளை உணர்ந்து கொள்ளாமல் இருப்பது மிகவும் வேதனை அளிக்கிற ஒன்று. ஆம், கர்த்தர் பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளையும் நேசிக்கின்றார். சங்கீதம் 144:12, அப்பொழுது எங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளருகிற விருட்சக்கன்றுகளைப் போலவும் எங்கள் குமாரத்திகள் சித்திரம் தீர்ந்த அரண்மனை மூலைக்கற்களைப் போலவும் இருப்பார்கள். ஆம், கர்த்தர் தம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கும் போது அவருடைய பிள்ளைகள் குமாரரும் குமாரத்திகளும் சிறப்பான அந்தஸ்தை அவர்கள் பெறுவார்கள். ஆம், ஆதி முதல் கர்த்தர் பெண் பிள்ளைகளை ஊழியக்காரிகளாகவும் குடும்பங்களை கட்டுகிறவர்களாகவும் தெரிந்து கொண்டு அவர்களை நல்ல ஆலோசனைக்காரிகளாக குடும்பங்களிலே எழும்ப பண்ணியிருக்கின்றார். ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ சாராளின் சொற்படி கேட்டு இஸ்மவேலையும் அவருடைய தாயையும் அனுப்பிவிடு என்று சொல்லுகின்றார். ஆம், குடும்பத்திலே நல்ல ஆலோசனைகளை கொடுக்கும்படிக்கு சாராளை தாயாக தெரிந்து கொண்டார். ரூத் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், சகல ஜனங்களும் மூப்பரானவர்களும் அவனை நோக்கி, உன் வீட்டிலே வருகிற மனைவியை கர்த்தர் இஸ்ரவேல் வீட்டை கட்டுவித்த 2 பேராகிய ராகேலைப் போலவும் லேயாளைப் போலவும் வாழ்ந்திருக்க செய்வாராக. ஆம், சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய நிழலிலே ஓடி வந்த மோவாபிய பெண்ணாகிய ரூத்தை ஆண்டவர் தெரிந்து கொண்டு அவளாலே இஸ்ரவேல் குடும்பம் கட்டப்படும்படிக்கு அனுக்கிரகம் செய்தார். அவள் பெற்றெடுத்த மகன்தான் ஓபேத், ஓபேத்தின் குமாரன் ஈசாய், ஈசாயின் குமாரன் தாவீது. தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியிலே தம்மை விசுவாசிக்கிற பெண்ணை கர்த்தர் சேர்த்துக் கொள்ளுகின்றார். தங்களுடைய முன்னோர்களைப் போலவே பேறு பெற்றவளான ஒரு நல்ல ஸ்தானத்தை அங்கே கொடுக்கின்றார்கள். ஆம், கர்த்தர் தெரிந்து கொண்ட பாத்திரங்கள்.
புதிய ஏற்பாட்டிலே ரோமர் எழுதின நிருபம் 16ஆம் அதிகாரம் 1-2, கெங்கிரேயா ஊர் சபைக்கு ஊழியக்காரியாகிய நம்முடைய சகோதரி பெபேயாளை நீங்கள் கர்த்தருக்குள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி ஏற்றுக்கொண்டு. திருச்சபைகளிலே பெண்கள் தலைமை தாங்குகிற திருச்சபைகள் இருந்தது. கெங்கிரேயா ஊரிலே அப்படி இருக்கக்கூடிய அந்த சபையின் ஊழியக்காரியாகிய பெபேயாளை குறித்து எழுதுகின்றார். கர்த்தர் பெண் பிள்ளைகளுக்கு ஊழியக்காரிகள் என்ற ஸ்தானத்தையும் தருகின்றார். இன்னைக்கு நம்மள எத்தனை பேர் உங்க பிள்ளைகள் என்னவாக வேண்டும் என்றால் டாக்டர், இன்ஜினியர் என்றுதான் சொல்வோமே தவிர கர்த்தருக்குள் ஒரு பெரிய ஊழியக்காரியாக விளங்க வேண்டும் என்று வாஞ்சிக்கிறோமா? கர்த்தர் அநேகரை தேற்றி தமக்கென்று பயன்படுத்தும் பாத்திரங்களாக ஊழியக்காரிகளை பயன்படுத்துகிறார் என்று நாம் வாசிக்கின்றோம். பிலிப்பி பட்டணத்திலே தியத்தீரா ஊராளும் ரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குகிறவளுமாகிய லீதியாள் என்னும் ஸ்திரீ உற்று கேட்டுக்கொண்டிருந்தாள். கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். அவளும் அவள் வீட்டாரும் ஞானஸ்நானம் பெற்ற பின்பு. ஆம், பிலிப்பி பட்டணத்திலே கர்த்தரை ஏற்றுக்கொண்டதிலே முதன்மையானவர்களாக கருதப்பட்டவர்களிலே லீதியாள் என்ற ஒரு பெண் இருந்தாள். அவள் தன்னுடைய குடும்பத்தை ரட்சிப்புக்கு ஏதுவாக வழிநடத்தி அவளும் அவள் குடும்பத்தாரும் ஞானஸ்நானம் பெற்றார்கள். ஆம், அங்கிருந்து அவர்கள் அநேக ஊழியங்களை செய்தார்கள். ஆவிக்குரிய விஷயங்களிலே கர்த்தர் ஆண் பெண் என்ற பேதமின்றி தமக்கு சித்தமானவர்களை எடுத்து பயன்படுத்துகிறார். எனவே நம் பெண் குழந்தைகள் அப்படிப்பட்ட நல்ல ஸ்தானங்களை எல்லாம் அடைய வேண்டும் என்று விரும்ப வேண்டும். கர்த்தர் பெண் பிள்ளைகளை கனப்படுத்தி அவர்களுக்கும் தம்மை வெளிப்படுத்துகிறார். நல்ல ஆலோசனைக்காரர்களாகவும் செயல் வீரர்களாகவும் உருவாக்குகின்றார். புற்றுநோய் சிகிச்சைக்கு கதிரியக்க தனிமத்தை கண்டுபிடித்த மேரி கியூரி என்ற பிரெஞ்சு பெண்ணை அறிவோம். அவள் 1903ஆம் ஆண்டு தன்னுடைய கணவரோடு சேர்ந்து ஆராய்ச்சி செய்து ஒரு கதிரியக்க தனிமத்தை கண்டுபிடித்தார். அதற்காக அவர்களுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. 3 வருடம் கழித்து 1906இல் அவருடைய கணவர் ஒரு விபத்திலே மரித்து போனார். ஆனாலும் அந்த ஆராய்ச்சியை அவர் தொடர்ந்து செய்து கொண்டே வந்து 1911இலே தனியாக ரேடியம், போலோனியம் ஆகிய தனிமங்களை கண்டுபிடித்ததற்காக அவ அம்மையாருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. கணவரோடு இணைந்து ஒருமுறை நோபல் பரிசும் தனியாக ஒருமுறை நோபல் பரிசும் பெற்ற ஒரு பெண்மணியாக அவர் திகழ்கிறார். அந்த அம்மையாரிடத்திலே அவருடைய கண்டுபிடிப்பை குறித்து கேள்விகள் கேட்கப்பட்ட போது அவர் சொன்னார், எனது மனித குழந்தைகளை காப்பாற்ற கர்த்தர் இந்த அரிய கண்டுபிடிப்புகளை எனக்கு கொடுத்தார். நான் கண்டுபிடித்தது எனது பெயர் விளங்குவதற்காக அல்ல, எனது மனித குழந்தைகளை காப்பாற்றுவதற்காக கர்த்தர் எனக்கு கொடுத்த கண்டுபிடிப்புகள் இவை என்று சொன்னார். ஒரு தாயின் அன்பை இந்த சமுதாயத்தின் மீது கொண்டிருந்தவள். நாம் சிறு வயது முதல் பெண் பிள்ளைகளையும் ஆண் பிள்ளைகளையும் வளர்க்கும் போது பெண் பிள்ளைகளை மட்டம் தட்டி ஆண் பிள்ளைகளை இவன் உயர்வானவன் என்று சொல்லியே வளர்க்கின்றோம்.
அது நாம் இன்னும் முன்னேற்றம் அடையாத நிலையில் இருக்கிறோம் என்பதைத்தான் காட்டுகிறது. பெண் பிள்ளைகளுக்கு அநேக புத்திமதிகளை சொல்லி அடங்கி போக வேண்டும், வேலை செய்ய வேண்டும், எதிர்த்து பேசக்கூடாது என்றெல்லாம் சொல்லுகிறோம். ஆண் பிள்ளைகளை பெண்களை மதித்து நடக்க வேண்டும், எல்லாரிடத்திலையும் பணிவாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறோமா? அநேக பேர் சொல்லுவதில்லை. இந்த பாகுபாடின்றி அவர்கள் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்கள், நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகள் என்று உணர்ந்து பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். ஒரு சமயத்தில் ஒரு அலுவலகத்திலே ஒரு வயது முதிர்ந்த ஒரு பணியாற்றி கொண்டிருந்தார். அவர் தன்னுடைய குடும்பத்தை குறித்து சொல்வார், என்னுடைய மகன் பிறந்த உடனே நான் எல்லாருக்கும் இனிப்பு கொடுத்தேன், ஆண் பிள்ளை பிறந்து விட்டான், பிற்காலத்தில் எனக்கு கவலை இல்லை என்று சொன்னேன். அதன் பிறகு ஒரு மகள் பிறந்தாள், அடுத்து பெண் குழந்தை பிறந்து விட்டாளே என்று சொல்லி நான் யாருக்குமே எந்த ஸ்வீட்டும் கொடுக்கவில்லை. ரெண்டு பேருக்கும் மேல்நிலை பள்ளி வரை படிப்பையும் கொடுத்தேன். என் மகன் ஊதாரியாய் அவனும் திருமணம் செய்து கொண்டு தாறுமாறான வாழ்க்கை வாழ்கின்றான். ஒவ்வொரு நாளும் அவனுடைய டார்ச்சர் தாங்க முடியல. அரசாங்கத்திலே அரசு ஊழியர்கள் செத்தால் 10,000, 20,000, 50,000 என்று உயர்த்தி கொண்டே போகும்போதெல்லாம் எனக்கு பயமா இருக்கிறது. என் மகன் தன்னுடைய மனைவியிடத்தில் சொல்லுகிறான், நைனா தூங்கும்போது தலையில கல்லை போட்டு கொன்ற வேண்டியதான் என்று சொல்லுகிறான். எனவே எனக்கு தூக்கமே இல்லையா, மகள் வீட்டில் போய் ஒளிந்து வாழ்கிறேன் என்று சொன்னார். சில வருஷங்களுக்கு முன்பு மகன் பிறந்ததும் கொண்டாடினீர்களே, இப்பொழுது மகள் தான் உயிரை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றாள். ஆம், இன்றைக்கும் நாம் பாகுபாடோடு பெண் பிள்ளைகளை வளர்க்கக்கூடாது. தன்னம்பிக்கை ஊட்டி நல்ல கல்வி அளித்து அவர்களால் தங்களுடைய துறையில எவ்வளவு சாதிக்க முடியுமோ அவ்வளவு உற்சாகம் அளிக்க வேண்டும். தங்களுடைய எல்லா உழைப்பையும் அவர்கள் கல்வியிலும் நியாயமான காரியங்களிலும் பயன்படுத்த கற்றுக் கொடுக்க வேண்டும். வெளி தோற்றத்திலே அவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு பெண் பிள்ளை சொல்கின்றாள், நான் கருப்பாக பிறந்து விட்டதனால் என் தகப்பன் என்னை கடுமையாக வெறுக்கிறார், அவருடைய முகத்துக்கு முன்பாகவே கூட வரக்கூடாது என்று சொல்கிறார். எப்படிப்பட்ட மடமை! அவர் என்ன வெள்ளை வெள்ளையர்னு இருக்கிறாரா? அவரும் பனைமரத்தை போல்தான் இருக்கிறாரு. அப்படியானால் அவர் ஏன் வெறுக்கின்றார்? இது இந்த தேசத்தின் மடமை. என்ன தோற்றத்தில் பிறந்தாலும் ஆப்பிரிக்காக்காரனும் இந்த உலகத்திலே குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். அப்படியானால் ஏன் வெறுக்க வேண்டும்? அப்படிப்பட்ட மடமைகளிலிருந்து பெண் குழந்தைகளை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அந்த பிள்ளை நன்றாக படித்து ஒரு நல்ல வேலையிலே இன்றைக்கு சென்று குடும்பத்துக்கு அவள் தான் உதவி செய்து கொண்டிருக்கின்றாள். அவள் தனக்கென்று ஒரு குடும்பத்தை அமைத்து அந்த குடும்பமும் சிறப்பாக இருக்கிறது. நம்ம நாட்டில் பெண்களுக்கு எதிரான இந்த கொடுமைகளின் உச்சம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே போகிறது. ஒரு சமயத்துல ஒரு பெண் பிள்ளை கற்பழிக்கப்பட்டாள். அவள் தாழ்ந்த ஜாதியை சார்ந்தவள். எனவே வழக்கு தொடராமல் இருந்தார்கள். பிறகு பல மனிதநேய அமைப்புகள் போராடியதன் பேரில் பாதிப்பை ஏற்படுத்தினவன் மீது வழக்கு தொடர்ந்தார்கள். உடனே உயர் ஜாதிக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து அவனுக்கு ஆதரவாக அவன் மீது பொய் வழக்கு போடாதே என்று சொல்லி பேரணி நடத்தினார்கள். அவர்களுக்கு ஆதரவாக ஒரு மந்திரி பேசினார். பெண் பிள்ளைகள் அடக்க ஒடுக்கமாக ஆடைகளை அணிந்து வர வேண்டும். பாலியல் இச்சையை தூண்டும்படிக்கு, அவர்களை மற்றொருவன் கற்பழிக்க தூண்டும்படிக்கு ஆடை அணியக்கூடாது. அதுதான் இந்த சமுதாயத்துக்கு நல்லது என்று பேசினார். இவங்க கற்பழிக்க தூண்டுதலாக இருக்கும் என்பதனால அவங்க அடக்க ஒடுக்கமான ட்ரெஸ் அணியணுமா. இவங்க கற்பழிப்பாங்க, ஆனா அவங்க தான் ஒழுங்கான ட்ரெஸ் போட்டு மூடி மறைச்சு ஒளிஞ்சு வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த மந்திரி சொன்னார். இப்படிப்பட்ட ஒரு முட்டாள்தனமான ஒரு சமுதாயத்துக்குள்ளே நாம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு மிகப்பெரிய கோயில் வளாகத்திலே அநேக பெண்கள் புதைக்கப்பட்டார்கள் என்று ஒருவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தார். உடனே பெரிய டீம் அமைத்து பரபரப்பாய் தோண்டினார்கள், அநேக பிணங்களை எடுத்தார்கள், எல்லாம் செய்தார்கள். கடைசியிலே புகார் கொடுத்தவன் மீது வழக்கு தொடர்ந்து அவனையும் அவனுக்கு ஆதரவாக புகார் கொடுத்தவர்களையும் ஜெயிலில் தூக்கி போட்டு விட்டார்கள். அவன் பெயர் சொன்ன குற்றவாளிகள் யாரையும் யாரும் தொடவும் இல்லை. அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக ஒரு கட்சியே மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டது. இது இந்த தேசம்தான் பார்க்க முடியும். அப்படியானால் பெண் குழந்தைகளுக்கு எதிரான கொடுமைகளிலிருந்து அவர்கள் காக்கப்பட வேண்டும். அவர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்கள். அவர்கள் கர்த்தரை அறிகிற அறிவிலும் கல்வியிலும் விளையாட்டிலும் உலகத்திலே செய்யப்படும் எல்லா வேலைகளிலும் முன்னணியிலே வருவதற்கு நாம் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். கர்த்தர் தமது கையிலே எடுத்து பயன்படுத்த சித்தமாய் இருக்கும் எந்த பாத்திரங்களையும் அவருடைய சித்தத்தின்படியே வளர்க்க நாம் முன்வர வேண்டும். எல்லாருக்கும் கர்த்தரானவர் தம்மை தொழுது கொள்கிற யாவருக்கும் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கின்றார். எனவே கர்த்தர் மீது நம்பிக்கை வைத்து நமக்கு கொடுத்த பொறுப்புகள் தான் பெண் குழந்தைகள். அந்த பெண் குழந்தைகளை பாதுகாத்து சமுதாயத்திலே தன்னம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் வாழச் செய்து அவர்கள் கர்த்தருடைய சபையை கட்டுகிறவர்களாகவும் அநேகருடைய விசுவாசத்தை கட்டி எழுப்புகிறவர்களாகவும் நல்ல ஆலோசகர்களாகவும் இருக்க நாம் அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.